AADHEESWARAN STORY TIMES கதை நேரத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கும் ஓர் உண்மை கதை, லஞ்சம் கைவிடு இல்லை பிச்சை எடு. இந்த கதையை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய AADHEESWARAN STORY TIMES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நிறைய வீடியோக்களை தொடர்ந்து நாம பார்க்க முடியும். உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இந்த கதையை பத்தி மற்ற வீடியோக்களோட கதைகளை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கு நேற்றைக்கு மட்டும் இல்லாம பல காலங்களாக நம்மை ரொம்ப கஷ்டப்படுத்தி அல்லல் பட வைக்கிற இந்த லஞ்சம் அப்படிங்கிற ஒன்றை பற்றி தான் நம்ம இப்போ கதையாக பார்க்க போகிறோம். இந்த லஞ்சத்தினால நமக்கு எவ்வளோ பாதிப்பு. அரசு துறையில வேலை செய்கிறவங்க மக்களாகிய நம்மிடமிருந்து அங்கே போனவங்க தான். ஆனாலும் அவர்களுக்கு நம்முடைய மக்களுடைய வரி பணம் தான் அவங்களுக்கு சம்பளமாகவும் தரப்படுது. ஆனாலும் அதையும் நிறைவா வாங்கிக்கிட்டு நம்மை போன்ற மக்கள் அங்க ஏதாவது வேலையா போனா, அதாவது பிள்ளை குழந்தை பிறந்த பிறகு பிறப்பு சான்றிதழ் ஒன்று வாங்கணும், அதற்காக நாம அவங்கள அணுகுனாலும், அதே போல இறப்பு சான்றிதழ், இறந்தவங்களுக்கு ஒரு சான்றிதழ் தருவாங்க, அதை வாங்கி வச்சுக்கணும்.
இல்ல உங்களால எத்தனை பேரு நான் லஞ்சமே இது வரைக்கும் வாங்கினது இல்லை சார் பதிவுத்துறையில அப்படின்னு கை தூக்க முடியும்? நீங்க நான் சேலஞ்ச் பண்றேன் சார், சர்வீஸ் வந்தது லஞ்சமே வாங்கினது இல்லை அப்படின்னு தூக்க முடியல. இது எவ்வளவு வந்து ஒரு சொல்லக்கூடாது வெட்கக்கேடான விஷயம்.
பொழுதும் இன்னும் பல காரணங்களுக்காக, குறிப்பா ஓட்டுநர் உரிமம் பெற இடங்கள்ல, இன்னும் பல இடங்கள்ல, அதே போல பத்திரப்பதிவு பண்ற இடங்கள்ல, இது மாதிரி பல இடங்கள்ல அரசு ஊழியர்கள் வேலை செய்யறாங்க, அதிகாரிகள் வேலை செய்யறாங்க. இவர்கள் எல்லோருமே மக்கள் அங்க போகிறாங்க அப்படின்னால அவங்க கிட்ட விரைவா வேலை செஞ்சு முடிக்கிறதுக்காகவும், அது தவிர அவங்களுடைய உண்மையான கடமையை நிறைவேற்றுவதற்கு கூட, அதாவது இயல்பா செய்யக்கூடிய வேலைகளுக்கு கூட லஞ்சம் கொடுத்தாதான் செய்து தருவேன் அப்படின்ற அளவுக்கு அவங்க அவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க. இது இந்த லஞ்சம் வந்து எல்லா துறைகள்லையும் அப்படியே நீக்கமர நிறைஞ்சிருக்கு. இது ஒரு புரையோடி போன ஒரு புற்றுநோய் போல இருக்கு. இதை அகற்றுவதற்கு எவ்வளவோ சட்டத்திட்டங்கள் போட்டாங்க, ஆனால் கெடுபிடிகள் நடக்குது. ஆனாலும்
நம்ம வந்து அரசு ஊழியர், ஊழியம் பண்ண வந்திருக்கோம், நம்ம வேலை செய்ய வந்திருக்கோம். யாருக்கு வேலை செய்ய வந்திருக்கோம்? பொதுமக்களுக்கு வேலை செய்ய வந்திருக்கோம். ஆனா உங்க மனநிலை இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? உங்களை ராஜா நினைச்சுக்கிறீங்களா? டெய்லியும் வசூல் வேட்டையே பண்ணலாம்னு நினைக்காதீங்க. இனி அதற்கான காலம் கிடையாது. விருதாச்சலம் சார்பதிவாளருக்கு என்னாச்சு தெரியும் இல்லையா? எவ்வளவு எவ்வளவு அசிங்கம் அது. பேப்பர்ல உங்க போட்டோ வர்றது ரொம்ப உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கா? இன்னைக்கு யாராவது ஒரு பொதுமக்கள் வெளியில அருமையான பதவி, ரொம்ப கடவுள் மாரி மனுஷன் அப்படின்னு யாராவது சொல்றாங்களா? கேக்குறீங்களா? காது கொடுத்து அந்த மாதிரி கேக்குறீங்களா? ஏதாச்சும் என்ன சொல்றாங்க?
ஊரடிச்சு உடையில போட்டு போற ஆள் போறான் பாரு. நம்ம குழந்தைக்கு நம்ம வாங்குற குழந்தை சம்பாதிக்கிற காசுல ஒரு துணிமணி எடுத்து கொடுக்க முடியல, ஒரு பூ வாங்கி கொடுக்க முடியல, ஒரு சேலை வாங்கி கொடுக்க முடியல. யாரோ ஒரு காசு கொடுக்கறத நீங்க லஞ்சமா வாங்கி அதை உங்க பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது காசு, அது அசிங்கம் இல்லையா? இதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு லஞ்சம் வேணும்னு கேட்கிறீங்க. இது எந்த வகையில நியாயம்? இது கடவுளுக்கே அடுக்காது. மனசாட்சி இருந்தா இந்த மாதிரி யாரும் கேட்கவே முடியாது. கத்தியை காமிச்சு மிரட்டி காசு பறிச்சா வழிப்பறி கொள்ளை. ஆனா அதை வந்து ஒயிட் கலர் அஃபென்ஸா நீங்க நம்ம பிரைப்னு சொல்றோம். பொதுமக்கள் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா ரொம்ப காலம் நினைக்காது. நீ நம்ம நினைச்சுக்கிறோம் மக்கள் எதுக்குமே தெரியல, கேட்ட காசு கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. ஒரு நாள் திரண்டுட்டாங்கன்னா உங்களால.
நம்ம தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரியாக, அதாவது ஏடிஎஸ்பி திரு தேவநாதன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மிகப்பெரிய சீர்திருத்தங்கள் மாற்றங்கள்லாம் கொண்டு வர்றாரு. ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறாரு. அவர் என்ன, அரசு எவ்வளவு கடுமையான சட்டத்திட்டங்கள் இதற்காக விதித்தாலும் அதற்கேற்ற கடுமையான அதிகாரிகள் வந்து இதை அடக்கி ஒடுக்கி செய்யணும் அப்படின்னு முன் வந்தாலும் கூட அவரவர் மனச்சான்றின்படி தான் நடந்துக்க முடியும். அவர்கள்தான் மனம் மாற வேண்டும். பேராசை அப்படிங்கிற இந்த ஒரு நோயை அகற்றிட்டாலே நாம் வந்து நல்லா இருக்கலாம், பிறரையும் நல்லா வச்சிருக்கலாம். உண்மை அதுதான். ஏன்னா ஏழை பாழைகள் எவ்வளோ பேர் வருவாங்க, அவங்ககிட்டலாம் காசு அதிகமாக இருக்காது. அவங்களுக்கு கடமையாற்றுறதுக்கு தான் அரசு இதில் போன்ற வே இடங்களை வச்சிருக்கு, வேலையாக்க பணிக்கு நம்மளெல்லாம் இந்த மாதிரியான அரசு ஊழியர்களை வச்சிருக்கு. இதில் உண்மையாக நேர்மையாக வேலை செய்யுங்க அப்படின்ற ஒரு நல்லுரையை வந்து நல்லதை ஒரு அறிவுரையாக கடுமையாகவும் சொல்கிறாரு. இதை நீங்கள் நிறுத்தலைன்னா நான் தொடர்ந்து உங்களை அம்பலப்படுத்துவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது இது ரொம்ப அற்புதமான ஒரு செயலாக இருக்குது. ஏன் அப்படின்னா இது நாள் வரைக்கும் நிறைய பேர் வந்து சட்ட இது எடுப்பாங்க, ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க, கைது பண்ணுவாங்க, அப்புறம் அவங்கள வந்து வேலையிலேருந்து பணி நீக்கம் செய்வாங்க, இதெல்லாம் நடக்கும். ஆனால் அதை தாண்டி அவங்கள நேரடியாகவே மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துவதும் அவர்கள்ட்ட நேரடியாக கேள்வி கேட்டு மன ரீதியாக திருத்துவதற்கு அவர் முயற்சி செய்கிறாரு. அவருடைய இந்த பணிக்கு நம்முடைய ஆதீஸ்வரன் ஸ்டோரி டைம்ஸ் சேனல் மூலமாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். அதே போல் இவர் மூலமாக மாறியவர்களுக்கும் வாழ்த்துகள், இனி மாறப்போகிற அனைவருக்கும் கூட வாழ்த்துக்கள் பாராட்டுகள். ஏன்னா அந்த மனம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒருத்தர் மனசு வச்சாதான் எதையுமே அவங்களால செய்ய முடியும். ஏன்னா இறுகி போன ஒரு மனசாக இருக்கும், கண்டிப்பாகவே ஒரு மாற்றம் அடையும். இது போன்ற நற்செயல்கள் தொடரட்டும். அதே போல் நம்முடைய இந்த சேனல் இந்த வீடியோவும் உங்களுக்கு எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நிறைய வீடியோக்களை தொடர்ந்து போட முடியும். கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஆதீஸ்வரன் ஸ்டோரி டைம்ஸின் அடுத்து ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய், நன்றி, வணக்கம்.